இந்த நாட்டில் பெருகி வரக்கூடிய மது குடியர்களினுடைய கூட்டம் வெறுப்பாக வருகிறது எனக்கெல்லாம். கல்லூரி காலத்தில், நான் பள்ளி காலத்தில், நான் படிக்கிற காலத்தில் எங்கள் அப்பா வந்து நான் ஒரு சைக்கிளில் போவேன் ஸ்கூலுக்கு. நேராக போனால் 3 கிலோமீட்டர், குறுக்க ஒரு குளத்தினுடைய கரை வழியாக ஓட்டிகிட்டு போனால் 1.5 கிலோமீட்டரில் ஸ்கூல் போயிடலாம். நாங்கள் வந்து அப்பா சொல்லிக்கிற இந்த ரூட் வழியாக தான் போகணுன்ட்டு. ஆனால் நண்பர்கள்லாம் கிடையாது, அதெல்லாம் போய்ட்டா இப்படி குளத்தங்கரில் அடி மேலாக்கில் போனால் இந்த பக்கம் குளம் பார்க்கலாம், ஜாலியாக போகலாம், இப்படி கூட கூப்பிட்டு போவானுங்க, அப்படி கூட போயிடுவேன். அப்படி போயிட்டு வந்து தெரிஞ்சுன்னா எங்கள் அப்பா அப்படி கத்துவாங்க, எதுக்கு அந்த வழியாக போகிற, 1.5 கிலோமீட்டர் குறையுதே, ஏன் இப்படி போகிறேன்னு சொல்லி ஏன்னு கேட்டால் எதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த கரையில் ஒரு கள்ளுக்கடை உண்டு. கள்ளுக்கடை வழியாக போவதையே அவமானமாக பார்த்த கூட்டம். அது வழியாக போகக்கூடாது. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது இங்கே? குடிய பிரியர்களினுடைய எண்ணிக்கை பேரளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. 75,000 கோடி வருஷத்துக்கு வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கான். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு பிழையை நம்ம உருவாக்கிட்டோம், கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு பிழை. அதில் சில பேர், சார் கொஞ்சமாக சோஷியல் ட்ரிங்கிங்னு சொல்கிறாங்களே, கொஞ்சமாக குடித்தா கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறையுமாமே அப்படி ஒரு டாக்டர் சொன்னாரேம்மா. அந்த டாக்டருக்கு எவனாவது ஊற்றி கொடுத்துருப்பான். உலகத்தில் எந்த மருத்துவமனையும் எந்த மருத்துவ ஆராய்ச்சியும் குறைந்த அளவில் குடிப்பது நல்லது என்று சொன்னதே கிடையாது. எங்கே வேணாலும் சவால், யாராவது வந்து என்கிட்ட சொல்ல சொல்லுங்களேண்ணா. வெகு இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த டைட்டிலே எனக்கு. லான்செட்டில் வந்த பேப்பர், நியூ மெடிக்கல் ஜேர்னலில் வந்த டைட்டில் தான். என்ன சொன்னான்னா, your problem starts with the first drop of alcohol you are டேக்கிங்னா. ஒரு சொட்டு alcohol உன் உடம்புக்குள்ளே போனால் உன்னுடைய ஈரல், ஒருவேளை உனக்கு ஈரல் நோய் வருவதற்கான தகவமைப்பு இருந்தால் உனக்கு நோய் வரும். யாருக்கு இருக்குன்னு தெரியாது நமக்கு. பல பேர் மொடா குடியா ரொம்ப நாள் இருக்கான் சொல்லிக்கலாம். அவனுடைய உடலில் அவனுடைய தகவமைப்பில் அன்றைக்கு இருந்த சூழல் அப்படி இருக்கலாம். இன்றைக்கி என்விரான்மெண்ட் கெட்டு கிடக்கு, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் மாறிடுச்சு, தண்ணி மாறிடுச்சு, மண் மாறிடுச்சு, எல்லாம் மாறி இருந்தும் எல்லாரும் இதே மாதிரி குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. ஒருவேளை ஒரு இதய நோய் வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா இன்றைக்கி வந்து நம்மளுடைய இதய நாளத்தில் ஒரு ஸ்டென்ட் வச்சு, இல்லைன்னா ஒரு சிஏபிஜி வச்சு, அதுக்கப்புறம் 15 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கலாம். இதய நோய் அவ்வளோ அழகாக சிகிச்சை பண்ணிடுவாங்க. ஒருவேளை இந்த குடியினால் ஈரல் சுருக்க நோய் என்கிற சிரோசிஸ் ஆஃப் liver வந்ததுன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும். ஈரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு எவ்வளோ லட்சம் தெரியுமா? 30 லட்சம் ரூபா ஆகும் செலவு. அதுக்கு யாராவது கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ தன்னோட ஈரலில் கொஞ்சம் பிட்டு கொடுக்கணும் அவனுக்கு. அவன் இட்லியவே பிட்டு தர மாட்டான், ஈரலை பிட்டு தரவானான்னு யோசிச்சுக்கோங்க. அப்படி ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்து தொடர்ந்து மருத்துவம் செஞ்சால் மட்டும்தான் பிழைக்க முடியும். வேணுமா நமக்கு?
ஒருபோதும் மதுவை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் நண்பர்களே. பெண்களை ஒருபோதும் மது அருந்துபவர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஏன்னா அந்த சமுதாயத்தை காப்பாற்றியது அந்த காலத்தில் அவங்க தான். மது அருந்திட்டு வீட்டுக்குள்ளே வர முடியாது, எங்கேயாவது வெளியே தான் கிடப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பெண்கள் அவங்களே, சார் என் ஒய்ஃப் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சோஷியல் ட்ரிங்கர், எங்கேயாவது எப்போதாவது போனால் ஒரு கமிட்டியில் மீட்டிங்கில் எந்த மீட்டிங்லேயும் அது குடிச்சான்னு கட்டாயம் கிடையாது. அதாவது பிஸ்னஸில் நீ alcohol குடிச்சா உனக்கு 25% டிஸ்கவுண்ட் கொடுக்குறானா, அப்படிலாம் கிடையாது. ஒரு பழக்கம், அது ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடாக மாறிக்கொண்டே வருகிறது. மது அவசியமே இல்லாது, இந்த சமூகத்திற்கு அவசியம் இல்லாது. எதற்கு இங்கே பெற்றோர்களிடம் நான் அதை சொல்கிறேன்னா, நீங்கள் குடிச்சா அவங்க புள்ள குடிப்பாங்க. உங்களுடைய வீட்டில் அந்த பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் என்னமோ மறைச்சு மறைச்சு செய்கிற மாதிரி தோணலாம். ஆனால் அவன் குழந்தையை உற்று உற்று பார்த்து கொண்டிருப்பான். அவர்கள் கண்டிப்பாக அவனுடைய கல்லூரி காலத்தில், பள்ளி காலத்திலே அதை ஆரம்பித்து விடுவார்கள். அவனுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் அதனுடைய சிக்கல் தெரியாமல் உள்ளே போயிட்டான்னா அவன் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் ஒரு அறம் சார்ந்த சமூகத்திற்கு தேவையான மனிதனாக மாற முடியாது. மது அப்படி அழித்து விடும். இன்றைக்கு நிறைய பள்ளி குழந்தைகள்கிட்ட சில பேர்கிட்ட போதை பழக்கம் வருதுன்னு நிறைய செய்தி வந்துக்கிட்டே இருக்கு. அவர்களை உற்று கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஒரு சின்ன மாறுபாடு இருக்குது, சின்ன வேறுபாடு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் முழு கவனம் அவன்கிட்ட எடுத்து அவனிடமிருந்து அதை வெளியேற்றணும். இன்றைக்கி நிறைய பேர் குழந்தைகளிடம் பேசுகிறதே இல்லை, பழகிறதே இல்லை, நேரம் இல்லை, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது இல்லை, ஒன்றா பரிமாறுறது இல்லை. சில பேர் சொன்னாங்க, என் பையன் அவன் உண்டு அவன் வேலை உண்டு, எதுலேயும் தலையிட மாட்டான். அப்படியான புள்ள தான் பிரச்சனை. அவன் உண்டு வேலை உண்டுன்னு தனியாக இருக்கான்னா அவனுக்கு வேற ஒரு உலகம் இருக்கலாம். நம்ம அந்த உலகத்துக்குள்ளே நுழையணும். அவன் நண்பன் யாருன்னு தெரியணும், அவன் படிக்கிற புத்தகம் என்னன்னு தெரியணும், அவன் எந்த ஆசிரியரிடம் எப்படி பழகுறான், என்ன இருக்குன்னு எல்லாம் நமக்கு தெரியணும். அப்படி நாம் இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை நம்மால் உருவாக்க முடியும்.